ஓ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். முதல்வரின் அப்பா ஆப் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தை ஒருங்கிணைச்சு முதல்வரின் அப்பா ஆப்னு ஒன்று உருவாக்கியிருக்கிறாங்க. முதல்வர் வந்து மாணவ செல்வங்கள் என்னை வந்து அப்பான்னு அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதுக்கு நிறையா எதிர்மறையான கருத்துக்கள் வந்து இருந்தது. இது வந்து ஒரு ஒரு கேஷுவலான விஷயந்தான். இது எதிர்மறையாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னென்னா, பொதுவாக நம்ம வந்து ஒரு நி நிறுவனத்துலேயோ ஒரு இடத்துலையோ ஒரு மதி மதி மதிப்புக்குரிய ஒரு இடத்துல ஒருத்தவங்க இருக்கிறப்போ அவங்கள வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறப்போ அவங்க சார்னு கூப்பிடுவோம், அப்புறம் அண்ணான்னு கூப்பிடுவோம். ஸோ நம்ம அவங்களோட இருக்கிற அந்த பாண்டிங் அடிப்படையில் அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கூப்பிடுவோம். கூட பிறந்தா மட்டும்தான் அண்ணன்னு கூப்பிடுவோமா? இல்லை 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 மச்சான்னு கூப்பிட்டுக்குறோம். ஏன்னா பொண்ணு கொடுத்தா தான் மச்சானா, இல்லை பொண்ணு எடுத்தால் தான் மச்சானா? பழக்கிற பழக்க வழக்கம் நம்ம அவங்களோட இருக்கிற நட்பின் அடிப்படையில் நம்ம பண்ணுறோம். அதேமாதிரி வயசில் மூத்தவங்க அவங்கள வந்து அப்பான்னு சொல்கிறது வந்து எந்த விதமான தப்பும் இல்லை, சரிங்களா? ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. இதனுடைய தொடர்ச்சியாக தான் இப்போ அப்பா ஆப் இது வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர் ஆசிரியர் கழகங்களை ஒருங்கிணைத்து இந்த ஆப் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இது வந்து எவ்வளோ வரவேற்பு இருக்குது அப்படிங்கிறது போக போக தெரியும். இந்த பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய செயல்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, பெற்றோர் ஆசிரியர் கழகங்கள் உருவாக்கப்பட்ட காலங்கள்லேருந்தே பார்த்திங்கனாக்கா அவங்க வந்து அந்த கல்வி நிறுவனங்கள் செயல்படுற செயல்பாட்டுகள்லேருந்து அவங்களுக்குன்னு ஒரு நிதி இருக்குது. அந்த நிதியை வந்து ஏதாவது சப்ஜெக்ட்டுக்கு ஆசிரியர் இல்லாதப்போ அந்த பெற்றோர் ஆசிரியர் நிதியின் மூலிமா அந்த ஆசிரியரை வேலைக்கு அமர்த்தி அதை பயன்படுத்துறது. மற்றபடி அந்த க அந்த கல்வி நிறுவனத்துக்கு தேவையான வெளியிலேருந்து ஏதாவது ஸ்பான்சர் வாங்கி பண்ணுறது, போகிறது வர்றது, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து இந்த பெற்றோர் ஆசிரியர் கழகங்கள் மிகப்பெரிய பங்கு வகிக்குது. இது வந்து ஒரு இது வந்து லோக்கல் பாடியிலே அவங்க இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த கல்வி நிறுவனம் என்ன தேவை, அதை எப்படி பண்ணுறது, அதை வந்து அரசியல் தலைவர்கள் மூலியமாகவோ பதவியில் இருக்கவங்க மூலியமாகவோ ஒரு என்ஜிஓ மூலியமாகவோ இந்த மாதிரி பெரிய மனிதர்கள் மூலியமாகவோ அந்த தேவைகளை பூர்த்தி செய்கிற வேலைகளை முன்னெடுப்பு முன்னெடுக்கிற முதல் சக்தியாக அந்த பெற்றோர் ஆசிரியர் தலைவர்கள் இருக்காங்க. இதை இன்றைக்கி ஒன்றிணைச்சு தான் அப்பா ஆப் அப்படின்னு ஒன்று நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இந்த ஆப்பு இந்த செயலி இந்த செயல்பாடு போக போக நமக்கு தெரிய வரும். இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் எதுன்னு இருந்தால் நம்ம பகுதியில் பின் பண்ணுங்கள், அதை பற்றி நம்ம பேசுவோம்.
அடுத்த காணொலியில் பார்ப்போம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பகுதியோட நோக்கம் நாம் கேட்டதும் நாம் பார்த்ததும் இதை பற்றின ஒரு சின்ன விரிவாக்கம் சொல்லலாம். என்னுடைய புரிதலை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் நம்மளுடைய நோக்கம். ஸோ தமிழக முதல்வரின் அப்பா ஆப் செயல்பாடு வருகிற கல்வியாண்டில் எப்படி இருக்கும்? நன்றி, வணக்கம்.